அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேடம் அவர்களே, மற்றும் நான் சார்ந்த நெல்லை சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் பாசத்துக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களே, மற்றும் இங்கு பெருந்திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு அமைப்பை சார்ந்த நிர்வாகிகளே, நான் சார்ந்த தமிழ்நாடு நுகர்பொருள் சங்க கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட எனது அருமை விநியோக சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் ஏழை எளிய மக்கள் பயன்பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இன்று இந்த 4 ஸ்லாபாக இருந்த வரியை 2 ஸ்லாபாக குறைத்த நமது பாரதத்தின் பிரதமர் ஐயா மோடிஜி அவர்களுக்கும், இங்கு அதை செயல் வடிவமாக்கிய எளிமையின் அடையாளம் மத்திய நிதியமைச்சர் அவர்களுக்கும் எங்களது தமிழ்நாடு நுகர்பொருள் சங்க கூட்டமைப்பின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் ஒரு மக்கள் பயன்படுத்துவதற்கு தேவை உணவு, உடை, இருப்பிடம், இதை அனைத்திலையும், அதாவது நாங்கள் வந்து காலையில் எந்திரிச்சு யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்லேருந்து ராத்திரி யூஸ் பண்ணக்கூடிய கொசுபத்தி சொல்கிற அத்தியாவசிய பொருட்கள், FMCG distribution, அந்த பொருளை நாங்கள் விநியோகம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விநியோகஸ்தர், சில்லறை வணிகர்கள் மூலமாக விநியோகம் செஞ்சுட்டு இருக்க விநியோகஸ்தர்கள் அத்தனை பொருளையும் ஒரு சில பொருட்களை வரி விலக்கு அளித்திருக்கிறார்கள், ஒரு சில பொருட்களுக்கு வரி குறைப்பு செய்திருக்கிறார்கள். 5% குறைந்தபட்ச வரியாக அனைத்திலையும் அத்தியாவசிய பொருட்கள்லாம் ரொம்ப 5% கீழே வந்தனால பொருட்களோட விலை கண்டிப்பாக குறையும். அதற்கு நாங்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தோளோடு தோள் சேர்ப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது வந்து ரா மெட்டீரியல் ரேட்டும் குறைஞ்சிருக்கு இதனால், அதனால் பொருட்கள் விலை கண்டிப்பாக விலை குறையும். அதை வந்து நாங்கள் உங்களுக்கு, அதாவது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பொருட்கள் வந்து நிறையா, அதாவது ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள்லாம் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் அவ்வளவுமே வரி குறைஞ்சிருக்கு. அதாவது வந்து 5 ரூபா, 10 ரூபா, அதெல்லாம் தான் 50 ரூபாய்க்குள்ளே உள்ள பொருட்கள் தான் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் அதெல்லாமே இன்றைக்கி நிறைய பொருட்களுக்கு நமக்கு வரி வந்து ரொம்ப குறைஞ்சதுனால விலைவாசி குறையும். இதனால நம்மளுடைய பொருளாதாரம் கண்டிப்பாக உயரும், மக்களிடையே பணப்பழக்கம் அதிகமாகும், மக்களிடையே சேமிப்பு அதிகமாகும். இது போன்ற பல்வேறு விதமான நல்ல விஷயங்கள்லாம் நம்ம நாட்டில் நடக்க இருக்குது. அதற்கு பெரும் முயற்சி எடுத்து, அதாவது இதற்கு வந்து நமக்கு ஒத்துழைப்பு நல்கிய GST கவுன்சிலுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை செயல் வடிவம் கொடுத்து இதை வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்காக கடைசியில் களப்பணியாளராக கடைக்கோடியில் இருந்து உங்களுக்கு நாங்கள் முழுமையாக எங்களது தமிழ்நாடு நுகர்பொருள் சங்க கூட்டமைப்பு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இதற்கு எங்களை அழைத்ததற்கு ஏற்பாடு செய்த எங்களது மாநில பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட இந்த அமைப்பாளர்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.